Hi, hello everyone. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் டேப். அதாவது டேப் கான்செப்ட் என்ன பர்பஸ்க்காக நாம் வெப்பேஜில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எனக்கு வந்து வெப்பேஜில் வந்து க இடம் வந்து ரொம்ப கம்மியான இடம் இருக்குது. அந்த கம்மியான இடத்துல நிறைய ஆப்ஷன்ஸ் வைக்கணும் அப்படின்னா, நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா, அப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஆப்ஷன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா டேப் அப்படிங்கிற கான்செப்டை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டியூண்டு பாக்ஸ்க்குள்ளே ஓகே, ஸோ ஒரே டைமில் ஒரு அஞ்சு விதமான கண்டென்ட் நம்ம உள்ளே போட்டு வச்சுட்டு நமக்கு எது தேவையோ அப்போ மாத்திரம் அதை கிளிக் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரொஃபைல் கிளிக் பண்ணால் வேறு ஒரு கண்டென்ட் வருது, கான்டாக்ட் கிளிக் பண்ணால் வேறு கண்டென்ட் வருது, இதுவே ஹோம் கிளிக் பண்ணால் வேறு கண்டென்ட் வருது. இந்த மாதிரி நம்ம நிறைய எத்தனை டேப் வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பத்து பதினஞ்சு எவ்வளோ வேணால் நமக்கு நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். அவ்வளோ கண்டென்ட்டையும் நம்ம ஒரு குட்டியூண்டு இடத்துலையே நாம் காட்டிட முடியும். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி அந்த டேப் இந்த மாதிரி கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வேறு வேறு கண்டென்ட் வருது இல்லையா, இந்த ஆப்ஷனை நாம் எப்படி செய்கிறது, இந்த டேப் கான்செப்டை எப்படி நாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லிங்க் மாதிரி ஒரு க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு டிவ் டேக் க்ரியேட் பண்ணுங்கள், class container, okay, div class. இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாரி, நமக்கு ஒரு லிங்க் வேணும். அதனால் என்ன பண்ணுறேன், யூஎல் அன்ஆர்டர் லிஸ்ட்டு நான் க்ரியேட் பண்ண போகிறேன். இந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டில் எல்ஐ அப்படின்னு போட்டுட்டு இதுக்குள்ள வந்து ஹோம், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஹோம் ப்ரொஃபைல் கான்டாக்ட் அந்த மாதிரி இருக்குது. நான் ஹோம்ன்றது கொடுக்குறேன், ஹோம் ப்ரொஃபைல் கான்டாக்ட், இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து அது வந்து லிங்க் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா, அதனால் அது ஏ டேக்கில் தான் அதை கொண்டு வர முடியும். ஏ ஹோம். அடுத்த டேக் ஏ டேக்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரொஃபைல். அடுத்த ஏ டேக்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கான்டாக்ட். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த ஆப்ஷன் வந்து நம்ம ரன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒன் பை ஒன்னாக காமிக்கும். இப்படி காட்டுதுங்களா? ஆனால் நமக்கு தேவை இந்த மாதிரி ஹரிசாண்டலாக வேணும். ஸோ அந்த ஹரிசாண்டலாக வேணும் அப்படின்னா இதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கிளாஸ் நேம் வந்து கிளாஸ் nav. ஓகேங்களா? ஸோ nav அப்படின்னு கொடுத்துருங்க. இது வந்து கிளாஸ் nav ஐஃபன் ஐட்டம் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? Nav item அப்படின்னு சொல்லிட்டு இது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கொடுத்துடணும். ஸோ இப்போ பாருங்கள், மாறிடுச்சிங்களா இந்த மாதிரி? ஸோ அந்த இதெல்லாம் போயிடுச்சு. ஓகே, ஸோ அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த நேவ்ன்ற கிளாஸ்க்கு வந்து அடுத்து nav tabs அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அதே கிளாஸ் நேம் வந்து நேவ்லே nav tabs அப்படிங்கிறத அப்ளை பண்ணுறோம். ஓகே, ஸோ ஜஸ்ட் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு சின்ன பார் மாதிரி அண்டர் ஒரு கோடு போட்டு நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு விதமான அவுட்புட் நமக்கு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ டேக்கில் கொடுத்துருக்கோம். ஏ டேக்கில் கொடுக்கலாம், எதில் வேணாலும் கொடுக்கலாம். சரி, இப்போ வந்து nav item கொடுத்துருக்காங்க. இதை nav item, இது வந்து class nav hyphen link, nav link அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் வந்து எல்லாத்துக்கும் வரட்டும். இதில் பார்த்தீங்கன்னா nav link. ஓகேங்களா? பாருங்கள், nav லிங்க்னு போட்டோடனே அழகாக இது எல்லாமே மாறிடுச்சு. ஓகே, ஸோ இப்போது nav item அதுக்குள்ளே nav லிங்க்னு கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ இந்த nav டேப்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாஸ் நம்ம கொடுத்தாதான் பாருங்கள், அது இல்லை வரல பார்த்தீங்களா, டேப் மாதிரி இப்போ இது காட்ட மாட்டேங்குது. ஓகே, ஸோ டேப் மாதிரி காட்டணும் அப்படின்னா இந்த nav tabs அப்படிங்கிற கிளாஸ் நம்ம கொடுத்தாதான் நமக்கு இப்போ பாருங்கள், மவுஸ் மூவ் பண்ணும்போது ஒன்றும் ஒரு மாதிரி வருது. ஆனால் மவுஸ் மூவ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஹேண்ட் சிம்பிள் வரணும். ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து நமக்கு ஒரு கர்சர் சிம்பிள் வருது. அப்படி வர வைக்கணும் அப்படின்னா இந்த ஏ டேக்கில் வந்து href, H R E F, href is equal to இப்படி போடணும். ஓகேங்களா? ஸோ இது பட்டனாகவும் க்ரியேட் பண்ணலாம், இல்லை நம்ம வெறும் இதுவாகவும் லிங்காகவும் க்ரியேட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ க்ரியேட் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், மவுஸ் மூவ் பண்ணும்போது ஹேண்ட் சிம்பிள் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது இதை கிளிக் பண்ணால் என்ன கண்டென்ட் வரணும், இதை கிளிக் பண்ணால் என்ன கண்டென்ட் வரணும், இதை கிளிக் பண்ணால் என்ன கண்டென்ட் வரணும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது கீழே வந்து எனக்கு ஒரு டிவ் க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் வந்து நிறைய கண்டென்ட் நம்ம போட போகிறோம். அது வந்து nav tab content. ஓகேங்களா? nav content அப்படிங்கிறத ஸோ நம்ம டேப் கண்டென்ட்னு ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க, அந்த கிளாஸ்க்குள்ளே நம்ம போட போகிறோம். கிளாஸ் டேப் கண்டென்ட். ஓகேங்களா? டேப் கண்டென்ட்குள்ளே என்ன பண்ணுறோன்னா ஒவ்வொரு டிவ் வந்து நம்ம எத்தனை இங்கே இங்கே வந்து எத்தனை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே மூணு கண்டென்ட் இருந்தால் போதும். இங்கே அஞ்சு ஆப்ஷன் யூஸ் பண்ணால் இங்கே அஞ்சு கண்டென்ட் நம்ம காமிக்கணும். ஏன்னா இதை கிளிக் பண்ணால் என்ன கண்டென்ட் வரணுங்கிற இதெல்லாம் காட்டணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டேப், இது வந்து டேபோட கண்டென்ட். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த டேப் கண்டென்ட்டில் நான் வந்து ஒரு மூணு டிவ் க்ரியேட் பண்ணுறேன்.
ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? ஸோ இதோட கிளாஸ் நேம் என்ன தரணும்? இப்போ இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து பேராகிராஃப்குள்ளே கண்டென்ட் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒரு கண்டென்ட் நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹோமுக்கு வந்து இந்த கண்டென்ட் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே காப்பி பண்ணி நாமளும் பேராகிராஃப்குள்ளே போட்டுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இந்த கண்டென்ட் தான் கொடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் என்ன மாதிரியான கண்டென்ட் வேணால் கொடுத்துக்கலாம். இந்த டேப்குள்ளே நீங்கள் பேராகிராஃப் மட்டும் தான் போடணுமானா நீங்கள் எவ்வளோ பெரிய உள்ள ஒரு ஃபார்மே கூட நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். உள்ள ஒரு பெரிய பேஜ், வெப் பேஜே இதுக்குள்ளே க்ரியேட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹோம் பண்ணிட்டு அடுத்து ப்ரொஃபைலுக்கு ப்ரொஃபைலோட இதே கண்டென்ட் அப்படியே தூக்கி ப்ரொஃபைலுக்கு போட்டுறேன். அண்ட் then next பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட், கான்டாக்டோட இன்ஃபர்மேஷனை தூக்கி இதில் போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம், மூணு விதமான கண்டென்ட் வச்சுருக்கோம். இதை நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு விதமான கண்டென்ட் அப்படியே கீழே காமிக்குது. ஓகே, ஸோ எனக்கு இந்த ஹோமை கிளிக் பண்ணால் மட்டும்தான் ஹோம்க்கான கண்டென்ட் காட்டணும். ப்ரொஃபைல் கிளிக் பண்ணும்போது ப்ரொஃபைல் காட்டணும், கான்டாக்ட் கிளிக் பண்ணும்போது கான்டாக்ட் காமிக்கணும். மீதி எதுவுமே எனக்கு காட்டக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நான் எப்போ எதை கிளிக் பண்ணுறேனோ இல்லை எது ஆக்டிவில் இருக்கோ அது மட்டும்தான், அதோட கண்டென்ட் மட்டும்தான் காட்டணும், மீதி காட்டக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நம்ம கிளாஸ் நேம்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா அது மறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன கிளாஸ் நேம் அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து டேப் பேன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கிளாஸ் டேப் பேன். இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணி ஓகே, அந்த கண்டென்ட் மறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ அப்போது இங்கே இருக்கிற ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த டேப் பேன் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டும் மறைஞ்சிரும். Tab pane. Okay, so class tab pane ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துட்டோமா? இப்போ எல்லா கண்டென்ட்டும் இப்போது மறைஞ்சிருச்சு. ஓகே, ஸோ நான் இப்போ இதை கிளிக் பண்ணும்போது வரணும் இல்லையா? இதை கிளிக் பண்ணும்போது இந்த கண்டென்ட் தான் வரணும் அப்படிங்கிறத நான் இன்னும் லிங்க் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அப்போது இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஐடி கொடுக்கணும். அப்போ தான் இதை கிளிக் பண்ணால் இதை தான் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ண முடியும். அதனால் I D is equal to okay tab pane one அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒன் டூ த்ரீ நானும் வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் இதை என்ன பண்ணுறேன்னா இது ஹோமு, ப்ரொஃபைலு, கான்டாக்ட், அதனால் இதை வந்து டேப் பேன் ஹோம், ஹோமுக்கானது. அடுத்து வந்து டேப் பேன் ப்ரொஃபைல் அதுக்கானது. இது டேப் பேன் வந்து கான்டாக்ட் இதுக்கானது. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த பட்டனை கிளிக் பண்ணால் இதுதான் எனக்கு ஷோ பண்ணணும், ரெண்டாவது பட்டனை கிளிக் பண்ணால் இதுதான் ஷோ பண்ணணும். நாம் இந்த இடத்துல டார்கெட் நம்ம செட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ டார்கெட் செட் பண்ணால் தான் அதை கிளிக் பண்ணும்போது மட்டும் இது ஷோ ஆகும், மற்றபடி இது ஷோ ஆகாது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், எந்த அவுட்புட்டும் நமக்கு கா காட்டியிருக்காது. ஓகே, ஸோ அப்படி காட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஐடி செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள்.
இது இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து டேட்டா பிஎஸ் டாகல் அப்படிங்கிறது கொடுக்கணும். அண்ட் then target கொடுக்கணும். ஓகேங்களா? டாகல் வந்து டேப் அப்படிங்கிறது கொடுக்கணும். நான் அதில் போட்ட எல்லாத்தையும் இங்கே போடணும்னு அவசியம் கிடையாது. அதனால உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி சிம்பிளாக சொல்லி தந்துட்டுருக்கேன். ஓகே, ஸோ இப்போ வந்து இங்கே ஹோமில் வந்து ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து எல்லாத்துக்கும் டேப்ன்ற ஆப்ஷன் இங்கே கொடுக்கணும். டேட்டா பிஎஸ் டாகல் வந்து டேப். ஓகே, ஸோ இப்போ நாம் கிளிக் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது சேஞ்சஸ் காட்டுதா அப்படின்ட்டு பாருங்கள். ஸோ நான் எதை கிளிக் பண்ணுறேனோ அது மாத்திரம் எனக்கு அழகாக இந்த பாக்ஸ்குள்ளே எனேபிள் ஆகுது. இது பாருங்கள். ஸோ அப்படியே இந்த மாதிரி எனேபிள் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நாம் யூஸ் பண்ண வேண்டியது டேப். டாகிள் வந்து டேப். ஓகே, ஸோ நான் எதை கிளிக் பண்ணுறேனோ இன்னொன்று மறைஞ்சிக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணால் அது மறைஞ்சிக்கும், அதை கிளிக் பண்ணோன்னே இது மறைஞ்சிக்கும். இது பேர் டாகிள். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ஆட்ரிபியூட் ஆட் பண்ணும்போது ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா data hyphen B S hyphen target is equal to hash symbol போட்டு ஹோம்ன்றதை கிளிக் பண்ணால் எது ஓப்பன் ஆகணும்? நம்மளுடைய டார்கெட் ஹோமுக்கு வந்து இந்த ஹோம் தான் டார்கெட். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஐடி தான் அந்த டார்கெட். இந்த ஐடியை தான் நீங்கள் அங்கே மீன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போது இதே மாதிரி எல்லாத்துக்கும் வரும். ஸோ இப்போ நான் இங்கே பேஸ்ட் பண்ணுறேன், அடுத்து பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் டேப் பேன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து ப்ரொஃபைலுக்கானது. ப்ரொஃபைலுக்கானது ஐடி என்ன இருக்குது? இங்கே இருக்குது ப்ரொஃபைல். ஸோ இந்த ப்ரொஃபைலோட நேமை தான் இங்கே போடணும். ஓகே, கான்டாக்டுக்கு என்ன ஐடி கொடுத்துருக்கோம்? இங்கே கான்டாக்ட்னு கொடுத்துருக்கோம். அப்போது இங்கேயும் கான்டாக்ட்னு தான் இருக்கணும். ஓகே, ஸோ அப்போது இந்த கான்டாக்ட்டுங்கிறது கிளிக் பண்ணால் இதோட டார்கெட் இங்கே இருக்கிற ஐடி, இந்த ஐடியை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ அப்போ இது கிளிக் பண்ணும்போது இது நடக்கும், இதை கிளிக் பண்ணும்போது இது நடக்கும், இது கிளிக் பண்ணும்போது இது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சேவ் பண்ணிவிட்டு இப்போது ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஹோம் கிளிக் பண்ணால் காட்டுதுங்களா? இப்போ வந்து ஹோம் டேப் அப்படின்னு காட்டுது. இதுவே நான் வேறு கிளிக் பண்ணுறேன், வேறு கிளிக் பண்ணோடனே ப்ரொஃபைல் டேப்னு காமிக்குது. கான்டாக்ட் கிளிக் பண்ணோடனே கான்டாக்ட் டேப்னு காட்டுது. மற்றதெல்லாம் மறைஞ்சிக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பேஜ் ரீஃப்ரெஷ் பண்ண உடனே ஏதாவது ஒன்று ஓப்பனில் இருக்கணும்ல. இப்போ எல்லாமே மறைஞ்சிருக்கு. ஏதாவது ஒன்று ஓப்பனில் இருக்கணும் அப்படின்னா எது ஓப்பனில் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அது வந்து கிளாஸ் வந்து ஆக்டிவ் அப்படின்னு கொடுக்கணும். ஏசி ஆக்டிவ்னு கொடுக்கணும். இது வந்து நமக்கு இப்போ ஆக்டிவ்னு கொடுத்துட்டோம், ஆனால் ஷோ ஆகுமா? ஷோ ஆகுது. ஓகே, பாருங்கள், இது கிளிக் பண்ணால் இந்த இதுவும் வரணும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், ஆக்டிவ்னு கொடுத்ததுனால இது இந்த மெசேஜ் வந்து ஷோ ஆகுது. ஆனால் இந்த கிளிக் பண்ணால் ஒரு டிசைன் வருது பார்த்தீங்களா, அது வர மாட்டேங்குது. அதை வர வைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஷோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது.
ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணலாம். ஷோன்ற ஆப்ஷன் செலக்ட் ஆகிருக்கு. தென் இதுலேயும் நம்ம அதை கொடுக்கணும். எந்த இதை கிளிக் பண்ணால் ஒர்க் ஆகுதோ அதுக்கும் நம்ம இது கொடுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே ஆக்டிவ்ன்றது நம்ம தரணும். ஸோ இங்கே கீழே இருக்குது பாருங்கள், ஷோ அண்ட் ஆக்டிவ் கொடுத்துருக்கோம். அப்போ இதுக்கும் நம்ம ஆக்டிவ் அப்படிங்கிற கிளாஸ் நேமு தரணும். எந்த இந்த லிங்க் தான் ஃபஸ்ட்டு ஆக்டிவில் இருக்கணும். ஹோம்ன்றது தான் ஆக்டிவில் இருக்கணும், அது ஓப்பனில் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஓப்பன் பண்ணும்போதே பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து ஓப்பன் ஆனவுடனே இந்த கான்டாக்ட் தான் ஓப்பனில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆக்டிவ்ங்கிறத எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், கான்டாக்ட்டுக்கு கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஆக்டிவ் அப்படின்னு போடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆக்டிவ் வந்து பாருங்கள், இங்கே இருக்குது இல்லைங்களா, இது வந்து நம்ம எங்கே போடணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட்டுக்கு கொண்டு போய் போடணும். ஏன் அப்படின்னா ஓப்பன் ஆனவுடனே அதுதான் நமக்கு ஆக்டிவில் இருக்கணும், இந்த கண்டென்ட்டு தான் ஷோ ஆகணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் வந்து இது ஹோமில் இருக்குது. இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ண உடனே கான்டாக்ட்டுக்கு போயிடும். பார்த்தீங்களா? கான்டாக்ட் வந்து இப்போ நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போது அந்த பேஜ் லோட் ஆகும்போது எந்த டேப் வந்து உங்களுக்கு ஓப்பனில் இருக்கணுமோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த nav item வந்து ஆக்டிவில் தரணும். லிங்க் இருக்கு இல்லைங்களா, nav link வந்து ஆக்டிவில் தரணும். அதே மாதிரி இங்கே டேப் பேன் வந்து ஆக்டிவில் தரணும். இந்த ஷோன்றதை நீங்கள் தரணும், தராமலும் போகலாம், நோ ப்ராப்ளம். பாருங்கள், ரெண்டும் ஆக்டிவில் தான் இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து இன்னும் அழகாக நம்ம மாற்றணும் அப்படின்னா இங்கே இருக்கு பிள்ளைங்க இருக்கு இல்லைங்களா, இது அத்தனையும் அப்படியே இந்த கண்டெய்னருக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, இது அத்தனையும் தூக்கி ஒரு கார்டுக்குள்ளே போட்டுடலாம். ஓகேங்களா? டிவ் கிளாஸ் கார்டு. ஓகேங்களா? கார்டுன்னு போட்டு இதுக்குள்ளே டிவ் கிளாஸ் கார்டு பாடி. ஓகேங்களா? அந்த கார்டு பாடிக்குள்ளே நம்ம அத்தனையும் போட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஷேடோ வேணால் கொடுத்துக்கலாம், எஸ்ஹெச் ஏ ஷேடோ. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அழகாக ஒரு இதுக்குள்ளே வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ கிளிக் பண்ணால் ஒரு இது வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான கண்டென்ட்டை நம்ம பேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம அது வித்தியாச வித்தியாசமாக நமக்கு லோட் ஆகுது அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே போடக்கூடிய கண்டென்ட் மட்டும் நம்ம வித்தியாசமாக போடணும். Paste. Okay, so and then இதுக்கும் வேறு கண்டென்ட்டு போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து வேறு ஏதாவது கண்டென்ட். ஸோ இங்கேருந்து இங்கே வரையும் காப்பி பண்ணிக்கலாம். இந்த கண்டென்ட் போதுமானது. ஓகே, இப்போ நம்ம காப்பி பேஸ்ட் பத்தினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டேக்கெல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இந்த டேக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. Okay, P tag open close open ஆகுது. இங்கே ஒரு டேக் பாருங்கள், நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண இது கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா டேக்லாம் வந்துருச்சு. அந்த டேக்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டேக்லாம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த டேக் வந்து எரர் அடிக்கும். ஓகேங்களா? இப்போ ஸோ எரர்லாம் போயிடுச்சு. ஃபார்மேட் கொடுத்துருங்க. இப்போ ஜஸ்ட் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஸோ கான்டாக்ட் ஓப்பனில் இருக்குங்களா? இப்போ கிளிக் பண்ணோடனே வேறு கண்டென்ட் மாறுதுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி அழகாக வச்சுக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நேவ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கலர் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த எங்கே இருக்குது நேவ், எங்கே இருக்குது, சாரி இது நேவ் நேவ் டேப்ஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா, இது இது வந்து B G hyphen table, sorry B G body territory secondary இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம எதை வேணாலும் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அழகாக தெரியுது பார்த்தீங்களா, ப்ரொஃபைல் இதுதான் செலக்ட் ஆகிருக்கு, இதுதான் செலக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இல்லை நம்ம வந்து டார்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். B G text text B G dark. இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ இப்போ எதோ கிளிக் பண்ணுறோமோ அது நமக்கு ஆக்டிவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன கலர் வேணால் கொடுத்துக்கலாம். செகண்டரி கொடுத்துக்கலாம், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிஜி செகண்டரி, டெக்ஸ்ட் வேண்டாம், பிஜி செகண்டரி கொடுத்துப்போம். தென் பிஜி எதை வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். பிஜி டெரிட்டரி அப்படிலாம் வந்து பார்த்திங்களா, பிஜி பாடி செகண்டரி, சாரி டெரிட்டரின்னு ஒன்று இருக்குது, எதாவது ஆப்ஷன் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து டேப் கான்செப்டை அப்ளை பண்ணணும். இப்போ இந்த டேப் பார்த்தீங்கன்னா ஹரிசன்டலாக இருக்குது. ஹரிசன்டலாக இருக்கிற டேப் வந்து நமக்கு வேர்ட்டிக்கலாக வரணும். ஓகேங்களா? ஹோமு, ஹோம் கீழே ப்ரொஃபைல், ப்ரொஃபைல் கீழே கான்டாக்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹரிசன்டலாக இருக்கிற டேப்பை வந்து நம்ம வேர்ட்டிக்கலாகவும் மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி வேர்ட்டிக்கலாக மாற்றுறதுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஜஸ்ட் ஒரே ஒரு கிளாஸ் நேம் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா அது அப்படியே வேர்ட்டிக்கலாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ எப்படின்றத பார்ப்போம். எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்ன பண்ணியிருக்காங்க, nav flex காலம் அப்படின்னு சொல்லிட்டு இதை காலம் வைஸ் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹரிசாண்டலாக இருக்குது. ஹரிசாண்டலாக இருக்கிறத காலம் வைஸ் கொண்டு வர்றதுக்கு ஃப்ளெக்ஸ் ஐஃபன் காலம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், ஒரு கிளாஸ் நேம் இருக்குது. இது கொடுங்க. ஓகே, பாருங்கள், ஒன் பை ஒன்னாக வந்துருச்சு. ஆனால் நமக்கு வந்து இது இது பக்கத்தில் வரணும், இந்த கண்டென்ட் இது பக்கத்தில் வரணும். ஓகேங்களா? அப்படின்னா இந்த ஐட்டமும் இந்த ஐட்டமும் பக்கத்தில் பக்கத்தில் வர வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் வரணும் அப்படின்னா இது ரெண்டையுமே கட் பண்ணிவிட்டு இன்னொரு பேரண்ட் டிவ் நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு கிளாஸ் நேம் வந்து D hyphen flex, display flex அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் அப்படின்னா நம்ம கொடுக்குற கண்டென்ட் எதுவாக இருந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் மாறிக்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, பக்கத்தில் பக்கத்தில் மாறிடுச்சு. ஸோ இந்த கண்டென்ட்டும் இந்த கண்டென்ட்டும் பக்கத்தில் பக்கத்தில் மாறிடுச்சு, டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ். ஸோ அது இல்லாமல் இதோட ஐட்டம் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். So align item items start அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இது சி, அதாவது கான்டாக்ட் தான் ஆக்டிவில் இருக்கிறதுனால இப்படி வருது. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து nav பில்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? டேப்பை தூக்கிடுறோம். ஏன் டேப்பை தூக்குறோம் அப்படின்னா இது பாருங்கள், இந்த ஒயிட் கலர் வந்து கீழ் நோக்கி இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இப்போ நமக்கு ஏதாவது ஒரு கலர் வந்து அப்ளை ஆகணும். அதனால தான் nav N A V nav hyphen fill அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ nav பில்லுன்னு கொடுத்தோடனே இப்போ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வருது. இதில் இன்னும் ஒரு கிளாஸ் நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அதை ஆட் பண்ணால் அழகாக நமக்கு கலர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான கிளாஸ் நேம் வந்து ஃப்ளெக்ஸ் காலம் கொடுத்தாச்சு, nav ஃபில்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? So nav fills, nav fill தான் போட்டிருக்கோம், ஃபில்ஸ் நம்ம போடணும். பில்ஸ், பிஐஎல்எல்எஸ் பில்ஸ். ஓகேங்களா? ஸோ ஸ்பெல்லிங் மாற்றி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஸோ எது ஆக்டிவில் இருக்கோ அது வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு எது தேவையோ அதை ப்ளூ கலரில் நம்ம வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இது வந்து ஹரிசாண்டலாக இருக்கும்போதே இந்த மாதிரி ப்ளூ கலர் வைக்க முடியாதா உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஹரிசாண்டலாக இருக்கும்போதே நம்ம ப்ளூ கலரை வேணும் அப்படின்னா இந்த nav nav ஃபில்ஸ்லாம் அப்படியே இருக்கட்டும். இந்த ஃப்ளெக்ஸ் காலம் இருக்குது பார்த்தீங்களா, இது தூக்கிடுங்க. ஓகேங்களா? ஃப்ளெக்ஸ் காலம் தூக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே, ஸோ இப்படி பக்கத்தில் பக்கத்தில் வருது. இப்போது அது பக்கத்தில் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த கிளாஸ் தான். ஓகேங்களா? டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, இதுதான் அதோட ப்ராப்ளம். ஸோ இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்கள், ஒன் பை ஒன்னாக தான் வரும்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கண்டென்ட்டை போட்டுக்கலாம். ஸோ அப்போது ஹரிசாண்டலாகவும் நீங்கள் அந்த ப்ளூ பட்டன் வச்சுக்கலாம், வேர்ட்டிக்கலாகவும் அந்த ப்ளூ பட்டன் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஹரிசாண்டல் அண்ட் வேர்ட்டிக்கலில் எப்படி வந்து டேப்பை செட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இன்னொன்றும் வந்து ஒட்டாமல் இருக்கணும், கேப் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதில் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் கேப் அப்ளை பண்ணிக்கலாம். So padding P sorry margin bottom M B hyphen two அப்படி கொடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு பட்டனுக்கு இன்னொரு பட்டனுக்கு இடையில வர்ற ஸ்பேஸ் பாருங்கள். இப்போ ஒரு பட்டனுக்கு இன்னொரு பட்டனுக்கு வர்ற கேப் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு தேவைன்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஹரிசாண்டலாக டேப் நீங்கள் எப்படி வச்சுக்கணும், வேர்ட்டிக்கலாக எப்படி டேப் வச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இது சம்மந்தமான வேறு ஏதாவது கண்டென்ட் போடணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.